Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேள், உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். உனக்கு நான் கவனமாக சொல்வதை சற்று கவனமாக கேள். சிலருக்காக நீ உன் வாழ்க்கையை வாழ நினைக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி உன்னுடைய சந்தோஷங்களையும் உனக்கான சின்ன சின்ன ஆசைகளையும் உன்னுடைய உரிமைகளையும் நீ விட்டு கொடுத்து வாழ்கிறாய். அப்படித்தானே? உண்மையிலும் உண்மையாக இந்த சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். உனக்கு உயிர் கொடுத்த தாய் தந்தையரை என்றும் கலங்க விடாதே. இந்த உலகில் தாய் தந்தையை மிஞ்சிய நல்லவர் எவருமே இல்லை. நீ அவர்களுக்கு செய்யும் நல்லதை காலப்போக்கில் உனக்கு நல்லதாக வந்து சேரும் என் செல்லமே. நீ எல்லா நலனும் பெற்று வளமோடு வாழ்வாய். பிறகு நல்லதையே சிந்தித்து நல்லதையே உச்சரித்தால் நல்லதே வந்து சேரும். அதன்படி நடந்தால் உன் வாழ்வில் வளமும் சேரும். புரிகிறதா? பிரச்சனைகளால் பின்னப்பட்டதுதான் வாழ்க்கை. ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை. அதை தீர்க்கும் வழி உன்னிடத்தில்தான் இருக்கிறது என்பதை முதலில் நம்பு. சீர்தூக்கி பார்த்தால் வழி புலப்படும். விரக்தி ஏற்படாமல் செயல்பட்டால் நல்லதொரு முடிவு உனக்கு நிச்சயமாக காத்திருக்கிறது. இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடிச் செல்ல வேண்டி வரும். இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? உனக்கான வாய்ப்பு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காண இருக்கிறாய் என்று தான் சொல்கிறேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் எதற்காகவும் நீ கலங்கவே கூடாது. ஏன் கலங்குகிறாய்? மனதில் நம்பிக்கையோடு மட்டும் இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தானே இந்த சாயப்பா என்றுமே விரும்புகிறேன். நிச்சயமாக என் சாய் சத்சரிதத்தை தினமும் பாராயணம் செய் என் செல்லமே. அதில் நல்லதொரு வழிகள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
அல்லது உனக்கு கஷ்டமான மன தைரியம் இல்லாமல் இருந்தால் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாயி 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 என்று என் நாமத்தை உச்சரிக்கும் பட்சத்தில் உனக்கு ஒரு தெளிவான சிந்தனைகளும் நம்பிக்கையும் கூடும் என் செல்லமே. அந்த நேரத்தில் உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்கள் எல்லாம் ஓடி பறந்துவிடும். என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லையே என்று நீ கவலைப்படுகிறாய். நிச்சயமாக யாரும் உன் மதிப்பளிக்கவில்லை என்று மட்டும் நீ நினைக்காதே. நீ உன் வார்த்தைகளை சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்ல வேண்டும். யாரிடத்தில் சொல்ல வேண்டுமோ அவர்களிடத்தில் சொல். எல்லோரிடத்திலும் உன் வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்கவில்லை என்றால் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. நிச்சயமாக அவர்கள் உன் மதிப்பை தேடி அவர்களே உன்னை பின்தொடர்வார்கள். இதுதான் உலகம் ஐயா. உன் வார்த்தைகள் செவிசாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தானே இருக்கும். அது உனக்கு இல்லை. உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று சந்தேக கண்கொண்டு பார்க்காதே. நீ உனக்கான கடமைகளை மட்டும் செய். ஒருவேளை அவர்கள் உனக்கு தீமை செய்தார்கள் என்றால் அதற்கான தண்டனையை அவர்கள் இன்றோ நாளையோ நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு முன்னால் எதிர்த்து நில். அப்போதுதான் உனக்காக வரும் தடைகளை தகர்த்து உன்னால் வெற்றி அடைய முடியும். இந்த சாயப்பா எப்பொழுதுமே உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். என்னை நம்பி காத்திருக்கும் என் செல்ல பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. உனக்கான அற்புதத்தை சில நேரத்தில் நடத்தி விடுவேன். நிச்சயமாக உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்படப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் அந்த சந்தோஷத்தை கண்டு நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். நீ இதுநாள் வரை என் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை என் செல்லமே. உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி 3 செய்திகளுடன் காத்திருக்கிறது. கவலைப்படாதே. நான் சொல்வதை கவனமாக கேள் என்றுதான் சொன்னேன். பல அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அது எல்லாம் பல மங்களகரமான நிகழ்வுகள் உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான வேலைகள் நடந்து முடிந்து விட்டது. கவலைப்படாதே. அதீத சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இதோ உனக்கான பல பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளும் கண்டு வருத்தப்படக்கூடாது.
அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம். ஆம் செல்லமே, மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். சந்தோஷம்தானே? பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து அவர்களே வியக்கப் போகிறார்கள். பார் என் செல்லமே, அதற்காக எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. உன் நம்பிக்கையை மட்டும் தளர்த்து விடாதே. பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே என்று நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கிறேன் என் செல்லமே. நிச்சயமாக நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். கிடைத்தது நிச்சயமாக நிலைக்கும். பிறகு வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. மனம்போல் வாழப்போகிறாய். உன் மன கஷ்டங்கள் தீர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்யப் போகிறார் என் செல்லமே. ஏன் நீ கனவில் கூட பார்த்து நினைத்து பார்க்காத அற்புதங்களை இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக நீ பயனற்ற சிந்தனையை விட்டுவிடு. உனக்கான உதவியை செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.